இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனகாரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தை விட மனம்தான் பெரியது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அவங்களுடைய ராசி தான் மீனம் ராசி. யாராவது உங்களை அவமானப்படுத்தினா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள்னே சொல்லலாங்க. உங்களோட இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். வாக்குஸ்தானத்தில் அதிபதியான செவ்வாயே உங்களோட ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் வாக்கினால், அதாவது பேசியே நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அன்பர்கள் மீனம் ராசி அன்பர்கள் பொதுவாக ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ ஆசைப்படுவாங்கன்னே சொல்லலாங்க. இவங்களுடைய புத்தி கூர்வை ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. ஜாதகத்தில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டாவதும் இறுதியான ராசியாகவும் வருவது தான் மீனம் ராசியாகுங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வாரத்தில் அவங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கா எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன ராசியினோட அதிபதியாக நவகிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவான் இருக்கிறாரு. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீன ராசியினர் இருக்கப்படுவாங்கன்னு சொல்லலாங்க. எல்லா மற்ற எல்லா ராசியினரும் விடவே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் மீனம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாம். இப்படி நல்ல உள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்தர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமதானத்தில் கேது, ராபஸ்தானத்தில் சந்திரன் என வல வருகிறார்னு சொல்லலாங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் இருந்து வந்த கவலைகள் அனைத்துமே நீங்கி தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். எதுலேயுமே லாபத்தை பார்க்க முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலைப்பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க.
அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு தீரப்போகுதுங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்பட போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளோட எதிர்கால நலனில் ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் எதிர்பார்ப்பும் பல வெற்றிகளும் கிடைக்க போகுதுங்க. எதுலேயுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றமான ஒரு காலமாக உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி அப்படிங்கிறதுனால சூரியன் மூணாம் இடத்துல அமர்கிறாரு. கணவனின் வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் செலவு வைப்பதிலேயே மனைவி குறியாக இருக்கக்கூடிய காலன்னே சொல்லலாங்க. தூரதேச பயணங்களை இந்த வாரத்தில் தள்ளி வைப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் வீண் வம்பு வராமல் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது உழவுகின்ற நிலவும் உங்களுக்கு உதவியாக இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் சம்பந்த மந்தமான நிலை காணப்படுன்னு சொல்லலாங்க. வியாபாரத்தை விருத்தி செய்ய இரவு பகலாக உழைக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். செவ்வாயானது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. விவசாய உற்பத்தியை பெருக்க ஆர்வமுடன் செயல்படக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். புதனானது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் துணிவோடு முதலீடு செய்யுங்க. நல்ல பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குன்னு சொல்லலாம். லாட்ரி பந்தயங்களில் ஈடுபட வேண்டாங்க. ஆன்லைன் சூதாட்டங்களை மனதால் நினைக்காதீங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளில் உருவாக்குன்னு சொல்லலாம். குருவானது மூணாம் இடத்துல அமர்கிறாரு. அனாவசியமான செலவுகள் வந்து பணத்தை காலி செய்யும், அலைச்சலும் வீண் விரயமும் அதிகரிக்குன்னே சொல்லலாம். சுக்கிரனானது ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஆத்திரமும் அவசரமும் அறிவுக்கு சத்ரு. எந்த நேரத்திலுமே நீங்கள் நிதானத்தை கைவிடாதீங்க. நல்ல நண்பர்கள் கூட விரோதியாகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய வாரமாகத்தான் அமைய போகிறது. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான செய்திகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களால் இருந்து வந்த சுணக்கு நிலை அனைத்துமே மாறுங்க. வழக்குகளில் உங்களுக்கு பல வெற்றிகள் குவிய போகுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பெருமை சேரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. உங்களோட விடாமுயற்சிக்கு வெற்றிகளை குவிப்பீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே கௌரவமும் செல்வாக்கும் அதிகரிக்குன்னே சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக ஒரு காலன்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே மிக சாதுரியமாக கையாளக்கூடிய ஒரு காலம்.
உங்களோட யோசனைகளை மற்றவங்க கேட்டு அனுசரித்து செல்லக்கூடிய காலன்னே சொல்லலாங்க. உங்களை உதாசனப்படுத்தியவங்க கூட மீண்டும் திரும்பி வந்து உங்ககிட்ட பேசும் ஒரு வாய்ப்பு அமையுன்னே சொல்லலாம். அதே மாதிரி எதையுமே நீங்கள் ஆலோசித்து செய்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு காலங்களாக அமைய போகுதுங்க. திட்டமிட்டு வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுதுங்க. இதனால் மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுன்னே சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரமாக நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படித்து வர காரிய தடைகள் அனைத்துமே நீங்கும். குடும்பத்தில் பல ஒற்றுமைகளும் உண்டாகுன்னே சொல்லப்படுது. தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய பல காரிய தடைகள் அனைத்துமே நீங்கள் சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாவே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. ஜாதகத்தில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டாவது ராசி தான் மீனம் ராசி. இந்த மீன ராசியான் அதிபதியாக நவகிரகங்களில் முழுமையான சுபகிரகம் ஆன குரு பகவான் இருக்கிறாரு. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீன ராசினர் அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. மீனராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளையும் பெறுவதற்கு வியாழக்கிழமைகள் தோறுமே குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோயில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபட வேண்டுங்க. உங்களோட தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானின் பூரண அருளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி கோவில் சம்பந்தமான காரியங்களில் உங்களால் முடிந்த சேவைகளை நீங்கள் செய்வதும், துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களோட குரு தோஷத்தை போக்குன்னே சொல்லப்படுது. உங்களோட கைகளால் ஆலம் அரச மரங்களை வெட்டுவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது வேதம் அறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்ளலாங்க. கோயில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளில் வாழைப்பழங்கள் உண்ண கொடுப்பதும் உங்களுக்கு குருவின் அனுகிரகம் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் தானத்திலே தானம் சிறந்த தானம். நீங்கள் பத்து பேருக்காவது ஒரு புளி சாதமோ தயிர் சாதமோ இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொண்டு போய் நீங்கள் உங்களோட கைகளால்
அன்னதானம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிறப்பான வாரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
ஆனால் நீங்கள் எதையுமே யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு மேலும் சிறப்பாக இந்த வாரம் அமையும்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் வ பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் குரு பகவானை விழா வியாழக்கிழமைகளில் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு கொடுக்கப்படுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மீனராசி அன்பர்கள் குறிப்பிடுங்க. All views, thank you.